ஹை கரூர் மக்களே, we are from Learning Tree Academy. நம்ம அகாடமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் சென்னை சில்க்ஸ் பேக் சைடில் இருக்குது. காந்தி கிராமத்துலேயும் நம்மளது இன்னொரு பிரான்ச் இருக்குது. So children who are having fear about English and mathematics, அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அதை ஓவர் கம் பண்ண வைக்கிறோம். பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து எங்ககிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என் பையனுக்கு ரீட் பண்ண தெரியல, ரைட் பண்ண தெரியல, வெறும் லெட்டர்ஸ் மட்டும் தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, task based learning, sound based teaching, lexical approach method மூலமாக ட்ரெயின் பண்ணி நிறைய பேரை டெவலப் பண்ணியும் அனுப்பிச்சுட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா spoken English, work based people, school going children and then college students. So இவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி, அலாங் வித் that அவங்களுக்கு interview skills plus personality development கோச்சிங்கும் பண்ணி தரோம். Handwriting development courses, both cursive and Lucida handwriting வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். Abacus, students from age five onwards, they can join in the abacus course. Memory power, concentration, listening, hearing, vision, self confidence, speed and accuracy, retention power, இந்த எல்லா ஸ்கில்ஸுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெவலப் ஆயிடுது. நிறைய பேத்துக்கு Vedic Maths பற்றின அவேர்னஸ் இல்லை. இதில் என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா, சிம்பிள் கால்குலேஷன் ட்ரிக்ஸ். இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுறாங்காட்டி அவங்க ஸ்பீடாக மேக்ஸ் போகிறாங்க. அது இல்லாமல் மேக்ஸை பற்றின ஃபியரும் இல்லாமல் போயிடுது. They can attend the competitive exams like T N P S C, I I T, J E E. உங்கள் குழந்தைங்களும் spoken English, language enrichment program, abacus, Vedic maths, handwriting கோர்சஸில் join பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.